இறுதிக்கட்ட பிரச்சாரத்துல ஈரோடு தொகுதி இருக்கு.
எதை எதிர்பார்த்தாங்களோ அது அவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்கவே இல்லை. அதாவது ஊடகங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெருசு படுத்தி காட்டுவாங்க. அந்த மாதிரி
காலையில வந்த உடனே 500 ரூபாய், சாயந்தரம் போகையில 500 ரூபாய்.
அவங்களுடைய புகைப்படத்தை பார்த்தாவே ஒரு மரியாதை, அந்த மாதிரியான செய்திகள்லாம் இருந்தது.
யாருமே இது வரைக்கும் டிஎம்கேல இருக்கக்கூடியவங்க கூட குறைதான் சொல்கிறார்கள்.
2 நாட்களுக்கு முன்பு சிவசேனா கட்சியில வந்த பிரச்சனைகள்ல
இந்த அளவு 35% தான் போயிருக்கு. 63% ஏடிஎம்கே தான் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுல எத்தனை ஓட்டு எதுன்னு கரெக்ட் பண்ணி கரெக்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேற எந்த இதுவுமே இந்த டிஎம்கே ஆட்சியில கிடைக்காது.
அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இன்று வரை தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
புள்ள வந்து எடப்பாடி தான் அவர் கை ஓங்கி போச்சு, கட்சி அவ்வளவுதான்ற மாதிரி அவங்க தான்ற மாதிரி ஒரு முடிவு பண்றாங்க.
எடப்பாடிங்கிற ஒரு கொடூரண்டை வந்து மாட்டி ரொம்ப சீரழியுது சார் கட்சி. எடப்பாடி பழனிசாமி ஒரு தீய சக்தியை வெளியில எடுத்தோம்னா நம்ம இயக்கம் வந்து மென்மேலும் நல்லா வளர்க்க.
25 மந்திரியை போட்டு மந்திரிக்கு 15 கோடி 20 கோடி செலவுன்னா
பிஜேபி கூட்டணி தற்போதைக்கு வேணாங்க ஐயா.
கட்சி இணைஞ்சாதான் எல்லா கட்சிக்கும் ஒரு சரியான ஒரு பாடம் புகட்ட முடியும்.
இடைத்தேர்தலா இருந்தாலும் இந்த தேர்தலை நடத்தக்கூடியது வந்து மத்திய தேர்தல் ஆணையம்.
இந்த டூரிஸ்ட் பஸ், டூரிஸ்ட் வேனை புக் பண்ணி
வெற்றி பெறுமா வெற்றி பெறாதாங்கிறது ரெண்டாவது விஷயம் சார். ஆனா இங்க வந்து சட்டத்துக்கு புறம்பாக நிறைய இவரு 2017 பிறகுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்.
எடப்பாடி தலைமையும் வேண்டாம், பன்னீர்செல்வம் தலைமையும் வேண்டாம்.
அந்த கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்கிற ஆற்றல் இருக்கிறவன் தான் தலைவர்.
தனிப்பட்ட முறையில வந்து உண்மையான தொண்டர்களுக்காக போராடுறீங்க, மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
உட்கட்சியை வந்து பேசுறதுக்கு அவசியமே இல்லை.
எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஈகோ இருக்குது.
திட்டங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கிட்ட சென்றடைஞ்சிச்சு, அதுக்கு உண்டான வழிவகைகள் இல்லை.
அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கியா?
இந்த மாநில நிலவரம் வேற, நம்ம மாநில நிலவரம் வேற.
நம்மெல்லாம் வந்து எம்ஜிஆர் பார்த்து அதிமுகவுக்குள்ள வந்தவங்க.
நீங்களாம் ஒண்ணு இருந்தாதான் இது நல்லா செயல்படுத்த முடியும்.
எம்ஜிஆர் மாதிரியோ அம்மா மாதிரியோ நம்மள்ட்ட தலைவர் இல்ல.
இவங்க ஆதரவா கொண்டு வந்து ஆட்சியவே மாற்றி அமைச்சாங்க.
அந்த அதிமுக வெற்றிக்காக உழைப்பதற்கு நம்ம தயாரா இருக்கிறோம்.
ஆனா அவரு நம்ம கிட்ட கொடுக்கும் போது மறுபடியும் வந்து எதிர்கட்சியா தான் கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுவே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. அரசியல் கட்சியோடைய முக்கிய நோக்கமே தேர்தலில் வெற்றி பெறது தான்.
ஈரோடுல நம்ம தான் ஜெயிப்போம் சார்.
இடைத்தேர்தலையாவது அந்த வரலாறு திரும்புதான்னு சொல்லி பார்ப்போம்.